Hi friends, welcome to Saranya Shankar vlogs. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா vinayagarchadurthi ஸ்பெஷல் அவல் பூர்ண kozhukatai தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறேன்னு வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. ஏலக்காய், அரை கப் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, அரை கப் வந்து பாகு வெல்லம், ஒரு கால் கப் வெள்ளை அவல். நீங்கள் சிவப்பு அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து நான் பாஸ்மதி ரைஸை வந்து 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அவல், இதை வந்து தண்ணியில் ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கலாம். இது ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம மாவு பிசையறதுக்காக தண்ணி வச்சுக்கலாம் இப்போ கேஸில். இப்போ இந்த கப்பில் நம்ம மாவு எடுத்துருக்கோம்னா இதில் வந்து 1.5 கப் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மாவுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். ஒரு 2 சிட்டிகை சேர்த்துக்கோங்க போதும். இப்போது எடுத்து வச்சிருக்க மாவை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். கொதிச்சிட்டு இருக்க தண்ணியை தான் நம்ம இதில் சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மாவை பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. மொத்தமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ கலந்து வச்சிருக்கோம்ல சுடுதண்ணி போட்டு இந்த மாவு வந்து கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. மாவு ஊறுறதுக்குள்ளே நம்ம வேர்க்கடலையை அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கோம். இதை வந்து பொடியாக அரைச்சா போதும், ரொம்ப நைஸ் பேஸ்டாலாம் வேண்டாம். நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். இப்போது இந்த மாதிரி நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் வேர்க்கடலை. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், ஒன்றும் பாதியமாக அரைச்சா போதும். இப்போது நம்ம எப்படி பூர்ணம் பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். இப்போ நம்ம வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம்ல, இதை சேர்த்துக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அதே கடாய் வச்சுக்கோங்க. வெல்லத்தை போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போது ஒரு கரண்டி தண்ணி, இதை மெல்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த அளவுக்கு மெல்ட் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம அவல் சேர்க்க போகிறோம். அவல் வந்து ஒரு 5 மினிட்ஸ் தண்ணியில் ஊற வச்சுருக்கோம்ல, இதையும் சேர்த்துக்கலாம். அவல் வந்து நம்ம ஏற்கனவே ஊற வச்சுட்டோம். இப்போ வேர்க்கடலை சேர்க்க போகிறேன்.
இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே கலந்தாச்சு. இந்த டைமில் நம்ம ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க ஊற வச்ச மாவை. இந்த மாதிரி நம்ம அழுத்தம் கொடுத்து பிசையும் போது ஆறுனதுக்கு அப்புறம் கூட உங்களுக்கு kozhukatai சாஃப்டாகவே இருக்கும். ஒவ்வொரு kozhukatai பார்த்தீங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் கல் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம பிசையும் போது சாஃப்டாக இருக்கும். அதனால் நீங்கள் இப்படி மாற்றி பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சதுக்கப்புறம் குட்டி குட்டி பாலாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம உருண்டை பண்ணி வச்சோம்ல மாவு, இதே மாதிரி ஒரு பவுல் மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்படி வச்சு நம்ம அழுத்தினாவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்க பூரணம் கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நடுவில் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இந்த மாதிரி மூடிக்கலாம். இப்போ இந்த மாதிரி அந்த உள்ள அந்த பூரணம் வச்சு பால் மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு இட்லி பாத்திரம் வச்சு அதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த தட்டையும் வச்சுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லாவே தண்ணி கொதிக்கட்டும். இந்த பாஸ்மதி ரைஸ் 2 ஹவர்ஸ் ஊற வச்சோம்ல, இதில் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். எல்லா சைடும் ஒட்டுறா மாதிரி. இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போது நம்ம அரிசியில் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கோம்ல, இந்த பாலெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா தூக்கி இட்லி பாத்திரத்தில் அடுக்கிக்கலாம். இதில் அடுக்கிட்டு ஒரு 12 மினிட்ஸ் நல்லாவே குக் ஆகட்டும். இப்போ kozhukatai ரெடி ஆகிடுச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிருக்கு. உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.